ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஆஃப்டர்நூன். மயிலு குட் ஆஃப்டர்நூன் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. குளிக்க வச்சு தூங்க வைக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரம் தூங்குனாங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு நாலு அஞ்சு மணி போல் தான் தூங்குவாங்க சாரு. பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பூண்டு குழம்பு வச்சேன். பூண்டு வைக்கிற வேலைக்கு வந்து பூண்டு குழம்பா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பீங்க. ஆனால் நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு, அதனால தான் இன்றைக்கி செஞ்சேன். நல்லா இருந்துச்சு. நான் காலையில் சாப்பிட்டேன். மாமா இன்னும் பூண்டு குழம்பு ஊற்றி சாப்பிடலை. காலையில் பணியாரம் இருந்ததவே சாப்பிட்டாங்க. இனிமேல் தான் மத்தியானத்துக்கு சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கோ, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அவருக்கு எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா அவரே சமையல் வல்லுநராச்சு, குக்கிங் மாஸ்டர். சரி பார்ப்போம் அவர் என்ன சொல்கிறாருன்ட்டு. அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு காயத்ரிக்கா நீங்கள் முன்ன மாதிரி இல்லை, மாறிட்டீங்க, நிறைய சேஞ்சஸ் தெரியுது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க. நான் மாறவெல்லாம் இல்லைங்க, அப்படியே தான் இருக்கேன். என்னென்னா நம்ம குட்டி தங்கம் வந்ததுக்கப்புறம் குட்டி தங்கத்து மேலே ஃபோக்கஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏ சாமி, மற்றதுல எதுலேயுமே நாட்டம் போகிறதில்லன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குட்டி தங்கத்தவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டு வேலையும் செஞ்சுட்டு அப்புறம் தங்கத்தையும் பார்த்துக்கிறோமா, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. அப்புறம் சண்டை போடுறது வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏதாவது டென்ஷனில் இருக்கும்போது மாமா வந்து பேசும்போது நான் கத்திடுறேன் டென்ஷனில். அவர் ஏதாவது டென்ஷனில் இருக்கும்போது நான் போய் பேசும்போது அதுவும் ஒரு இதாகிடுது. எல்லாம் குடும்பத்துக்குள்ளே சகஜம் தானேங்க. ஓகே, நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்ட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் குட்டி தங்கத்துக்கு வந்து என்னெல்லாம் ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சிலர் கேட்டுட்டு இருந்தீங்க. அது கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுறேன். எனக்கும் ஃபிஃப்த் மந்த் பேபி இருக்குது, சிக்ஸ்த் மந்த் பேபி இருக்குது, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் அது ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். பை சொல்லுங்கள். திரும்பிட்டு இருக்கு, துண்டை பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, பாய்.